தேர்தல் நெருங்க நெருங்க தோல்வி பயத்துல செய்யக்கூடாதையெல்லாம் இப்போ செய்யறாரு. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்களை கைது செஞ்சாங்க. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செஞ்சாங்க. இவங்கெல்லாம் வெளியில இருந்து வலிமையா தேர்தல் பணியாற்றுவாங்கன்னு பயந்து நடுங்கி கைது செஞ்சிருக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டிலையும் மேற்கு மண்டலத்தின் வலிமையான செயல் வீரர் நம்முடைய அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களையும் இதே மாதிரி தான் சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க. ஜாமீன் கூட கொடுக்காம பல மாதங்களாக அவர் சிறையில் வச்சிருக்காங்க. மேற்கு மண்டலத்திலோட அவருடைய பணிகளை முடக்கணும்னு இந்த சதி செயல் செஞ்சாங்க. பாஜகவோட அத்தனை சதி செயல்களையும் கடந்து செந்தில் பாலாஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட செயல் வீரர்கள் களத்திலே வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரமான புலனாய்வு அமைப்புகள் கூட்டணி கட்சிகள் மாதிரி மாத்தி எதிர்கட்சிகள் மேல் ஏவி விட்டிருக்கக்கூடிய பாஜகவிற்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இது ரெண்டு பக்கமும் கூரான முனைகள் கொண்ட கத்தி என்பதை மறக்க வேண்டாம்னு எச்சரிக்கிறேன்.